Sumi's Veg Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க பழமையான டிஷ்ஷுங்க. டிஷ்ஷுன்றதோட பொடின்னு சொல்லலாம். இது வந்து இந்த தனியா பொடின்னு சொல்லுவாங்க. அது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, டெலிவரி ஆனால் அவங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய, அது முக்கியமாக வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியே வர்றதுக்காக இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பொடியை வந்து இப்போ பிரசவத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இன்னல்களை போக்குறதுக்கும், வயிற்று வலி, கேஸு எல்லாமே சரி பண்ணுறதுக்காக இந்த பொடி செய்ய போகிறாங்க. இவங்களோட ஏஜெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 வயசுக்கு மேலே. இன்றைக்கும் ஆரோக்கியமாக இருக்குன்னா அந்த பழமையான உணவு சாப்பிட்றதுனால தான். ஸோ அந்த பொடி நம்ம இன்றைக்கி எப்படி செய்ய போகிறோன்றத இவங்க வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. எங்கள் மாமியார், இவங்க பெரிய மாமியார், இவங்க சின்ன மாமியார். ஸோ இவங்க இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வந்து எப்படி செஞ்சாங்க, அந்த காலத்தில் எந்த மாதிரி பயன்படுத்துனாங்கன்றது இப்போ பார்க்க போகிறோம். చెప్పండి.
கடலப்பருப்பு 100 கிராம், உளுத்தம்பருப்பு 50 கிராம், தனியா அதே 100 கிராம், மிளகாய் 20 கிராம், புளி ஒரு எலுமிச்சை பழ அளவு, உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் தேவையான அளவு. இதையெல்லாம் வறுத்துக்கணும்.
ஆ.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடவும். அதில் பருப்பை போட்டு பொன்னிறமாக வறுக்கவும். கடலப்பருப்பு வறுக்கும் போது மீடியமான தீயில் வைத்து, மிதமான தீயில் வைத்து வறுக்கவும். இல்லை என்றால் பருப்பு கருத்துடும்.
ம்.
இந்த பதத்தில் வறுத்து கொள்ளவும்.
பாருங்கள், அவங்க மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்காங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஃப்ளேம்லேயே வறுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு ருசி இருக்குன்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்குவமாக நம்ம எடுக்கணும். இப்போ இதை வந்து இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் ஆற வைக்கலாங்க. அடுத்தது என்ன சேர்க்க போகிறாங்கன்னு கேட்கலாம்.
அடுத்தது உளுத்தம்பருப்பு.
ம். இதுக்கு எண்ணெய் தேவையில்லை.
இதுக்கு அந்த எண்ணெயே போதும்.
ம்.
அதையும் இந்த அளவுக்கு சிகப்பாக வறுபடணும்.
அதுவும் மீடியம் ஃப்ளேம் தான்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதையும் வறுபடணும்.
இப்போ பாருங்கள், చెప్పండి.
உளுத்தம் பருப்பை இந்த அளவுக்கு வறுத்து கொள்ளவும்.
ம். ம்.
செவக்க வாசனை வரும் வரை வறுத்து கொள்ளவும்.
இதுவும் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்காங்க பாருங்க.
அதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து கொள்ளவும்.
ம். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், அவங்க ஏற்கனவே கொட்டின உளுத்தம் பருப்பு, இது துவரம் பருப்பு, சாரி கடலப்பருப்புலேயே உளுத்தம் பருப்பு ஒன்றா கொட்டியிருக்காங்க.
கடலப்பருப்பு.
இப்போ அடுத்தது என்ன போட போகிறீங்க?
அடுத்தது தனியா.
ம்.
தனியாவையும் அது போல் சிவக்க வறுத்து கொள்ளவும்.
இதுவும் மீடியம் ஃப்ளேம் தான். பாருங்கள், தனியாவும் வறுத்துருச்சா, வறுபட்டுருச்சு, வாசனை வர வந்துருச்சு பாருங்கள்.
வாசனை வர
அந்த வாசனை வர்றதை இதனோட பதம்னு சொல்கிறாங்க. இப்போ எத்தி போசிருவில்.
சரி வசந்தால
ம் வசந்த்.
போச்சுன்னா.
இப்போ பாருங்கள், அதுலேயே இதையும் கொட்டிட்டாங்க.
தனியாவை வைத்து கஷாயம் போடலாம். தனியா, பனவெல்லம், இஞ்சி, இது சுக்கு மூன்றையும் வைத்து ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு இது மூணையும் திட்டமாக போட்டு நல்லா கொதித்து ஒரு டம்ளர் வந்து 2 டம்ளர் வந்து ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சோம்னா தலைவலிக்கு, ஜலதோஷத்துக்கு, ஃபீவர் இருந்தாலும் நல்லா குணமாகும். வயிற்றில் இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேறும். உடம்பும் வெயிட் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். செஞ்சு பாருங்க. வெறும் தனியா, காய்ந்த வரமிளகாய் இரண்டையும் எண்ணெய் விட்டு வறுத்து கொண்டு உப்பு புளி வந்து எலுமிச்சை அளவு வைத்து உப்பு திட்டமாக வைத்து துவையல் அரைக்கலாம். இந்த துவையலை சுடு சாதத்துக்கு நெய் விட்டு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? இதில் பொடிக்கு
மிளகாய், வறுமிளகாய் போட்டு வறுக்கவும்.
இப்போ மிளகா வறுபட்டுருச்சுங்க. இப்போ அடுத்தது என்ன சேர்க்க போகிறோம்? அதுலேயே மிளகா எடுத்துடலாங்களா?
இது மிளகாய் வறுபட்டு எடுத்தவுடன் புளியை அதே போல் லைட்டாக சூடுபடுத்தவும். அடுத்தது இந்த புளி எடுத்து வைத்திருக்கோம் இல்லையா, அந்த புளியையும் லைட்டாக சூடுபடுத்தவும். எண்ணெய் விட தேவையில்லை, வெறும் வாணலியில் சூடுபடுத்தவும். இந்த புளி ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்து எடுத்து அதனுள் சேர்க்கவும். இது போல் வறுத்து புளியை போட்டு பொடி அரைத்தால் ரொம்ப நாள் கெடாமல் நல்லாக இருக்கும், ட்ரை ஆகாமல் நல்லாக இருக்கும். வெங்காயம் அதுவும் லைட்டாக சன்ன இதில் வைத்து வறுத்து கொள்ளவும். இப்போ பெருங்காயத்தையும் வறுத்து போட்டாச்சு. அடுத்தது உப்பு தேவையான அளவு, அதையும் லைட்டாக சூடுபடுத்தவும்.
பாருங்கள், உப்பையும் லைட்டாக சூடு பண்ண சொல்கிறாங்க. ஏன் பெருங்காயத்துக்கு அப்புறம் போடுறாங்கன்னா, சப்போஸ் வாணலியில் பெருங்காயம் ஒட்டி இருந்தால் கூட அந்த உப்புல கரைஞ்சி வந்துடும். அதுக்காக தான் இது இப்போ போடுறாங்க.
இந்த உப்பும் வறுக்கிறது எதனால் என்றால், அதுவும் ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் பொடி ரொம்ப நாளைக்கு கெடாமல் நன்றாக இருக்கும். அதனால் லைட்டாக சூடுபடுத்தி கொள்ளவும். சரியா? நல்லாக சூடு ஆறிய பின்பு மிக்சியில் ரொம்ப நைஸாக இல்லாமல் கரகரப்பாக அரைத்து எடுத்து காற்று போகாமல் ஒரு பாட்டிலோ டப்பாவிலேயோ போட்டு வச்சுட்டு இங்கே தேவையான அளவு போட்டு சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ நல்லா சூடாறிடுச்சுங்க. இது மிக்சியில் போட்டு நம்ம இப்போ வந்து பொடி பண்ணிக்கலாங்க.
இப்போ பாருங்கள், பொடி தயாராகிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ, அதாவது நல்ல 80% 90% அரைப்பட்டணுங்க. ஒரு 10-20% தான் நம்ம வைக்கணும். அப்போ தான் சாதத்தோடு நல்லா மெர்ஜாகி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது ஒரு பவுலில் போட்டு இதை அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கலாங்க. சூடு ஆறணும். அப்போ சூடோடு போட்டிங்கன்னா பொடி நமுத்துரும், டேஸ்ட் இருக்காது. ஸோ இது பாருங்கள், பொடி சுவையான பொடி தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி நான் உங்களை வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுமித்ரா சுரேஷ் பாபு. நன்றி, வணக்கம்.